இந்த மேக்னெட்டோட பவர் வந்து நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு. Okay
இதோட விஷயம் வந்து நாற்பத்தொம்போது. இந்த மேக்னெட்டோட பவரும் இந்த சைஸை பொறுத்தும் இந்த பவர் இதே ஈக்குவல் எல்லாத்துலேயும்.
okay okay
சென்சர் வந்து செக் பண்ணுறதுக்கு தனியாக டிவைஸே தனியாக மார்க்கெட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் எக்கச்சக்கமாக நிறையா கிடைக்கிது.
okay okay okay
சும்மா அதான் நீங்கள் வாங்கி போட்டு வாங்கி செக் பண்ணீங்கனாலே இதிலே இதிலே எல்லாமே இருக்குது.
okay okay
த்ரீ ஆர்டிலே சென்சர் இது நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்குது.
okay okay
இப்போ யாராவது கேட்குறாங்க மேக்னெட்டை மட்டும் போயிருச்சு அப்படின்னா நம்ம மேக்னெட் ரிங்கு மட்டும் அந்த மாதிரி மேக்னெட் ரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த மேக்னெட் மட்டும் மாற்றி கொடுப்போம்.
ம் ஆமாம், இப்போ தண்ணிக்குள்ளே விட்டு நம்ம ஓட்டணும் அப்படின்னா அதுலேயும் மேக்னெட் வந்து வரிசையாக பதிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து மோட்ரு வந்து சுற்றுறதுக்கு தேவையான எனர்ஜியை வந்து கொடுக்கும். இந்த மேக்னெட் வந்து இப்போ கையில் இருக்குது. இந்த மேக்னெட். வணக்கம் ebike saha நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம பேட்டரி வண்டி வச்சுருக்கோம் அப்படின்னாலே பேட்டரி மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டு அப்படின்லாம் கிடையாது. பேட்டரி, மோட்டார், கண்ட்ரோலர் எதுனாலும் வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு டயத்தில் வந்து சின்ன பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு பேட்டரிக்கு மட்டும் தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். மோட்டருக்கு வந்து அந்தளவு நம்ம வந்து வீடியோ போடல. அந்த மோட்டரை எப்படி நம்ம சரி பண்ணுறோம்னு இந்த வீடியோவில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணே, மீண்டும் தங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே,
அண்ணனை பற்றி அறிமுகம் தேவையில்ல, ஆல்ரெடி அண்ணனை வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பேட்ரி தான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அடிக்கடி வந்து போகிறப்ப தான் தெரியுது அண்ணன் வந்து மோட்டரில் வந்து பூந்து விளையாடுறாப்புல. மோட்டரில் எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் அண்ணன்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா வைண்டிங் முதல் கொண்டு மேக்னெட் செக் பண்ணுறது, மேக்னெட்லாம் செக் பண்ண முடியுன்றது எனக்கு அண்ணனை பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அண்ணன் பண்ணி கொடுத்த அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அதை பற்றி சொல்லுவாங்கண்ணா, மேக்னெட் எப்படி நம்ம நீங்கள் செக் பண்ணுறீங்க?
இந்த மேக்னெட்டை செக் பண்ணுறது வந்து மேக்னெட் கீசர்னு தனியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேக்னெட்டோட ஸ்ட்ரென்த்தை பார்க்குறதுக்கு இந்த மிஷினு.
ஓகே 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 ஓகேண்ணா. மேக்னெட்டோட ஸ்ட்ரென்த்னா?
மேக்னெட்டோட பவர் எவ்வளோ இருக்குன்றது இந்த மிஷினில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
Okay okay okay
இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இதை செக் பண்ணணும் அப்படின்னா மேக்னெட்டோட எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ பவர் இருக்குன்றது தெரிஞ்சிடும். அதை வச்சு நம்ம வந்து மோட்ரு ஏதாவது கண் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ இதை செக் பண்ணீங்க அப்படின்னா இதில் நார்த்து போல் சவுத்து போல்ன்றதை அதோட பவரை காமிக்கும்.
okay ஆ
காமிக்குதா? இது நார்த்து, இது ம சவுத்து, மைனஸ் காமிக்குதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ்ஸு, ஒன்று north ஒன்று south.
இது ஆ minus. North south north south.
Okay okay okay
மோட்ருக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா நார்த்து போல் சவுத்து போல் தான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே.
கரெக்டாக இருக்கணும்.
அதுதான், அதை வச்சு தான் மோட்ரு பிரின்சிபலே இயங்குது.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
அதோட ஹெல்த் எப்படி இருக்குன்றது இதை வச்சு நம்ம செக் பண்ணுவோம்.
இப்போ மோட்ரு இப்போ நார்த்து சவுத்து பிரச்சனைனா என்னென்ன பண்ணுவீங்க?
நார்த்து சவுத்து பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு அது நார்த்து சவுத்தில் பிரச்சனை வராது.
ஓகே ஓகே,
அது எப்போ வரும்னா மேக்னெட்டை எடுத்துகிட்டு திரும்ப ரீஅசம்பிள் பண்ணுற போது தான் நார்த்து சவுத்துன்ற பிரச்சனை வரும்.
அதுவும் பண்ணுவீங்க, மேக்னெட் ரீஅசம்பிள் பண்ணுறீங்களா?
ரீஅசம்பிள் பண்ணுவோம், அப்படி வரும்.
Okay okay okay
சப்போஸ் அப்படி இல்லை இருக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னா பவர் கூட குறையும்.
okay okay
bearing போயிடுச்சுன்னா இந்த ரோட்டாரில் ரோட்டார் போய் அங்கே ஸ்டேட்டாரில் உரசிடும்.
okay okay okay.
உரசிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்னெட்டோட பவர் வந்து போயிடும். அப்போ போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா அது மேக்னெட்டோட பவர் குறைஞ்சிரும் தேயும் போது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே.
அப்போ அந்த பவர் குறைஞ்சிச்சுன்னா எந்த மேக்னெட்டு வந்து குறைஞ்சிருக்குன்றதை நம்ம வந்து இந்த மிஷினை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த மிஷினை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த மிஷினை வந்து காமிங்க, நீங்கள் வாங்கின. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸில் இருந்தால் என்ன போடணும்னா இப்போ ப்ளஸில் இருக்குது.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கு பாருங்கள்.
மைனஸ் நாற்பத்தொம்போது புள்ளி மூணு,
ஓகே, இது அதாவது இந்த மேக்னெட்டோட பவர் வந்து நாற்பத்தி ஆறு, இதோட விஷயம் வந்து நாற்பத்தொம்போது.
நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு. ஓகே
இந்த மேக்னெட்டோட பவரும் இந்த சைஸை பொறுத்தும் இந்த பவரு இதே ஈக்குவல் எல்லாத்துலேயும் இருக்கணும்.
ஓகே ஓகே.
இதுதான் இந்த விஷயம்.
ஆ இதே பவர் எல்லாத்துக்கும் இருக்கும். ஓகே ஓகேண்ணா.
இதோட விஷயம் அதுதான்.
Okay okay.
இப்போ நார்த்து south north south அப்படி மாற்றி மாற்றி வைக்கும்போது உங்களுக்கு இதோட பவரோட எவ்வளோ இருக்குன்றது இந்த மிஷினில் தெரிஞ்சிடும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா north south plus minus. ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. Okay okay. வேறு கண்ட்ரோலர் ப்ராப்ளம், அந்த இது சென்சார்லாம் என்னென்ன பண்ணுறீங்க?
சென்சாரு
சென்சார் ஃபால்ட்டு வருது, ஒரு சில சென்சார் மாற்றினாலும் நிறையா சென்சார்லேயும் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
ம் ம் அது அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்னு இல்லை, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், ரெண்டே ரெண்டு இதுதான்.
அதெல்லாம் எப்படி நீங்கள் கிளியர் பண்ணி கொடுக்குறீங்க? ஓகே
அந்த ரெண்டை மட்டும் மாற்றினாலே போதும். Sixty degree one twenty degree அவ்வளோதான்.
ஓகே. இந்த ரெண்டு வகை தான் மொத்தமே உள்ள கண்ட்ரோலோட வகை.
ரெண்டே வகை தான். காமனாக ஒரு சென்சார் இருக்குது, அது நம்மகிட்ட ஆல்ரெடி அவைலபிள் இருக்குது.
ஓகே,
எந்த மோட்ரு வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மோட்ருனாலும் சரி, பிரச்சனையே கிடையாது.
ஒரே சென்சார்.
நம்ம தான் நம்ம வந்து ஒரே இதாக ஹேண்டில் பண்ணுறோம். நம்ம போட்டு கொடுக்குற சென்சார் இன்றைக்கி வரைக்கும் ரிட்டன் வந்ததே கிடையாது.
ஓகேண்ணா. ஓகே,
எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு நானூற்றம்பது மோட்ரு வரைக்கும் பார்த்துருப்போம்.
சூப்பர் சூப்பர். நானூற்றம்பது மோட்ரு இது வரைக்கும்.
நானூற்றம்பது மோட்ரு பார்த்துருப்போம். மேக்னெட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ குமிச்சு வச்சுருக்கோம்.
ஓகே
பழைய மேக்னெட்டு, அந்த மேக்னெட்டு தண்ணி அடித்தது, புது மோட்ரு மாற்றினது, அந்தளவுக்கு நம்ம மாற்றிருக்கோம்.
ஓகே ஓகே.
இன்றைக்கி வரைக்கும் நான் மாற்றின மோட்ரு இன்றைக்கி வரைக்கும் வந்ததே இல்லை. பேரிங் போய் வந்திருக்கலாம், இல்லை ஏதாவது அவங்க கழட்டும் போது தெரியாமல் ஏதாவது.
இப்போ ஓகே ஓகே. பேரிங்கும் மாற்றி கொடுத்துருவீங்க.
ஆனால் நம்ம அதெல்லாம் நம்ம மோட்ரு சம்மந்தப்பட்டதில் எல்லாமே இந்த ring நம்மகிட்ட தனியாக கிடைக்கிது.
Okay ஓகே ஓகே ஓகே
பத்து இன்ச்சு கிடைக்கிது, பன்னெண்டு இன்ச்சு கிடைக்கிது.
ஓகேண்ணா. ஓகே. இப்போ இது கண்ட்ரோல் இது சென்சாரில் ப்ராப்ளம்னா அதே பண்ண அது எதுவும் டிவைஸ் வச்சுருக்கீங்களா?
சென்சாரில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வண்டிகள்லேயே ஈஸியாகவே வண்டியிலே தெரிஞ்சிடும். எம்முன்னு காமிச்சிச்சுனாலே சென்சார் பெரும் டிஸ்பிளேலே தெரிஞ்சிடும்.
ஓகே ஓகே. அந்த டிஸ்பிளேல எம்னு காமி. Okay
பெரும்பாலும் அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நான் சொல்லிடுவேன், இதுதான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், இதான்றதை சொல்லிடுவேன்.
ஓகே ஓகே
அதுக்கு மேலே அப்படின்னா நம்ம சும்மா நார்மலாக அந்த டிவைஸ் வச்சு பார்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா மல்டிமீட்டர் வச்சு பார்த்துக்கலாம்.
okay okay.
இது வந்து உங்களுக்கு நார்மலாகவே எல்லா அமேசான்லேருந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து இது ஆல்ரெடி அவைலபிளாக தான் இருக்குது.
இது என்ன பண்ணும்? ஓகே ஓகே ஓகே.
இது தேவைன்னா இதை வச்சு நீங்கள்
இது எப்படி பார்க்குறது? இதை பற்றி ஒரு சின்ன விளக்கம். ஓகே, நம்ம மோட்ரு சென்சார் வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்?
சென்சார் வந்து செக் பண்ணுறதுக்கு தனியாக டிவைஸே தனியாக மார்க்கெட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் எக்கச்சக்கமாக நிறையா கிடைக்கிது.
Okay okay okay
சும்மா அதை நீங்கள் வாங்கி போட்டு வாங்கி செக் பண்ணிங்கனாலே இதிலே இதிலே எல்லாமே இருக்குது.
okay okay
த்ரீ ஆர்டிலே சென்சாரு, மோட்ரு, கண்ட்ரோலரு எல்லாமே செக் பண்ணுறதுக்கு இதிலே லைன் தனித்தனியாக இருக்குது. இது எப்படின்றது நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இதிலே தெரிஞ்சு போயிடும்.
okay okay. ஓகேண்ணா. ஓகே.
எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்கிற பொருள் தான்.
ஓகேண்ணா, பரவாயில்ல. இப்போ மோட்ருனாலும் உங்களை நம்பி வரலாம். ஓகே, நம்ம நாம இத்தனை நாள் வந்து உங்களை நம்பினது வந்து நம்ம பேட்ரி மட்டும் தான் நல்லா பண்ணி தருவாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு, பேட்ரி, கண்ட்ரோலர், த்ராட்டில் எதுனாலும் உங்களுக்கு ஏ டு செட்டு பைக்கில் எந்த பிரச்சனைனாலும் வந்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து சிறப்பான முறையில் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னையை மாற்றி சரி பண்ணி கொடுத்த மோட்ரு போக மிச்சம் மோட்ரு. பழைய மேக்னெட் இருக்கா எடுத்து வச்சது? ஓகேவா? இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய மோட்டரில் இருந்த மேக்னெட். மேக்னெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு இடத்துலையும் மேக்னெட் வந்து வரிசையாக பதிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து மோட்ரு வந்து சுற்றுறதுக்கு தேவையான எனர்ஜியை வந்து கொடுக்கும். இந்த மேக்னெட் வந்து இப்போ கையில் இருக்குது. இந்த மேக்னெட்டோட பவர் என்னன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு மேக்னெட்டு தனித்தனியாக நிறையா மேக்னெட் இருக்குது. இதனால் பிரிக்க முடியல.
இல்லை,
இது ஒரு மூணு மேக்னெட் இருக்குது. இதை என்னால்
என் செல்லையும் பாக்கெட்டில் இருக்கு, காசுலாம் வாங்குறது
பிரிக்க முடியல. இப்போ இந்த மேக்னெட் நான் வச்சுருக்கேன்.
இல்லை. நான் கரெக்டாக அதுக்கு தானே கொடுத்தேன்.
ஓவராலாக
ஆமாம், மணியன் சார் அடிச்சாரு. அடிச்சாரு. ரவி
எதிர் திசை.
யாருப்பா எனக்கு இல்லைங்க, ரவி அவங்க அத்தை தாங்க வந்து
ஆ, இதுதான் நேரானது.
எப்படி இருக்காங்க? அதான் கையில் உள்ள வந்து
தெரிஞ்சா? ஆ, இது என்னால் பிரிக்கவே முடியல.
கையில் ஏதோ கேட் பேக் மாதிரி தெரியாது.
இது என்னென்ன ரிம் டைப்பாக வச்சுருக்கீங்க? இது என்னென்ன?
இது பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா பன்னெண்டு இன்ச்சுக்கு மேக்னெட் ரிங்கு. இது நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ யாராவது கேட்குறாங்க மேக்னெட்டை மட்டும் போயிருச்சு அப்படின்னா நம்ம மேக்னெட் ரிங்கு மட்டும் அந்த மாதிரி மேக்னெட் ரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த மேக்னெட் மட்டும் மாற்றி கொடுப்போம்.
ம், ஆமாம். இப்போ தண்ணிக்குள்ளே விட்டு நம்ம ஓட்டணும் அப்படின்னா ஓகே ஓகே ஓகே. இது தனியாகவே கிடைக்கிது.
ம்
ஓகேண்ணா, ஓகே ஓகே. வேறு ஹப்பு இல்லாமல் வேறு என்னென்ன மோட்டர்ண்ணே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்? ஹப் மோட்ரு இல்லாமல்.
பெரும்பாலும் நம்மளுக்கு வர்றது டூ வீலர் ஃபுல்லாக நம்ம தொண்ணூறு சதவீதம் நம்மளால் தொண்ணூற்றொம்பது சதவீதம் நம்மகிட்ட முடியாதுன்னு நம்ம சொன்னதே கிடையாது.
Okay okay
hub motor பொறுத்தளவு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Chain drive, e rickshaw,
okay okay.
chain drive, mid mid drive அதுவுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி மோட்டரால் இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரேர் தான். ஏன்னா இதெல்லாம் கன்வர்ஷன் சைடில் வர்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் ஹப்பு சைடில் வர்றது நம்மளுக்கு எக்கச்சக்கமாக வருது. நம்ம எப்படியும் வாரத்துக்கு பத்து மோட்ரு அட்டன் பண்ணிடுறோம்.
Okay okay. Super super super. Motor சம்மந்தமாக நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கே உங்களுக்கு இ பைக் மோட்டரில் பிரச்சனைனாலும் நீங்கள் அண்ணனை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு வந்து கிடைக்கும்ன்றது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எடுக்கவே.
இந்த.